அன்பானவர்களே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளில் ஒரு வசனத்தை ஆண்டவருடைய சமூகத்தில் நாம் வாசிக்கலாம் பாருங்க. எஸ்றாவின் புத்தகம் 8ஆம் அதிகாரம் 23ஆம் வசனத்தை வாசிக்கலாம். அப்படியே நாங்கள் உபவாசம் பண்ணி எங்கள் தேவனிடத்தில் அதை தேடினோம், எங்கள் விண்ணப்பத்தை கேட்டருளினார். பிரியமானவர்களே, உபவாசம் பண்ணி நாம் தேவனிடத்தில் தேடும் பொழுது நம்முடைய விண்ணப்பத்தை கர்த்தர் கேட்டருளுவார். நீங்கள் எந்த காரியத்தை கர்த்தருடைய சமூகத்தில் தேடுகிறீர்கள், எந்த காரியத்தை தேவனுடைய சமூகத்தில் விண்ணப்பம் பண்ணுகிறீர்கள், நீங்கள் கேட்கிற காரியம், நீங்கள் தேடுகிற காரியம் கர்த்தரிடத்தில் கேட்பீர்களானால், கர்த்தரிடத்தில் விண்ணப்பம் செய்வீர்களானால் உங்கள் விண்ணப்பத்தை கர்த்தர் கேட்பார். சாதாரணமாக ஜெபம் பண்ணி பார்க்குறீங்க, அற்புதம் நடக்கலை, அடையாளம் நடக்கலை, விடுதலை கிடைக்கலன்னா உபவாசம் பண்ணி ஜெபம் பண்ணி பாருங்க. கர்த்தர் பெரிய காரியத்தை செய்வார், ஜெபத்திற்கு பதில் கொடுப்பார். உங்கள் வாழ்க்கையில தேவனுடைய பிரசன்னம் பகிரங்கமாய் வெளிப்படும்படி கர்த்தர் செய்வார். ஆகினால உபவாசம் பண்ணி கர்த்தரை தேடுங்க. பெரிய காரியம் உங்கள் வாழ்க்கையில கர்த்தர் நிறைவேற்றுவார். உங்கள் வாழ்க்கையில கர்த்தர் இறங்கி அற்புத அடையாளங்களை கர்த்தர் செய்து முடிப்பார். ஜெபிக்கலாம் ஆண்டவருடைய பாதத்துல. நல்ல தகப்பனே, இந்த நல்ல வேலைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். உபவாசம் பண்ணி இப்படி சமூகத்தில் நாங்கள் உம்மை தேடுகிறோம் ஆண்டவரே. கர்த்தருடைய வல்லமை இறங்கட்டும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். சாந்தா ரமணா துடாந்தாலமா ரியாத்தா ரமா சியா. ஆண்டவரே, நீர் எங்கள் ஜெபத்தை கேட்டருளும், ஜெபத்திற்கு நீர் பதில் தாரும் ஆண்டவரே. உங்கள் பிள்ளைகளுடைய உபவாசத்திற்கும் கண்ணீருக்கும் ஜெபங்களுக்கும் நீர் பதில் தந்து ஆசீர்வதித்து வழிநடத்தும் அற்புதங்களை செய்யும். உங்க நாமம் மையப்படட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.